ஒரு சீடன் தன்னோட குரு கிட்ட கேட்டான், நல்லதை படைச்ச ஆண்டவன் தானே கெட்டதையும் படைச்சிருக்கான், அதனால நல்லதை ஏற்பது போல கெட்டதையும் ஏத்துக்கிட்டா என்ன அப்படின்னு. குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அது அவரவர் விருப்பம் அப்படின்னு. பகல் உணவு வேலை வந்தது. அந்த சீடன் தனக்கு அளிக்கப்பட்ட உணவை பார்த்து அதிர்ச்சியானம். ஒரு கிண்ணத்துல பாலும் மறு கிண்ணத்துல பசுமாட்டு சாணமும் வைக்கப்பட்டிருந்தது. சீடன் குழம்பி போனான். குரு கேட்டாரு, பால் சாணம் ரெண்டுமே மாட்டுக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குது. நீ பாலை ஏத்துக்கொள்ளும் போது சாணத்தையும் ஏத்துக்கொள்ளக் கூடாதா அப்படின்னு கேட்டார். சீடன் முழித்தான். குரு தொடர்ந்தாரு, பால் போன்ற நல்லவ நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை கொடுக்கும். சாணத்தை மண்ணுல புதைச்சு உரமாக்குறது மாதிரிதான் தீமைகளை புதைத்து அது தரும் பாடத்தை வாழ்க்கையில் உரமாக்கி உயரத்துக்கான வழியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. ஆம் நண்பர்களே, நமக்கு நடக்கும் அனைத்தையும் நாம் அறிந்து கொள்ளவே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.